சந்தித்து பேசினீர்கள். அதனை மீறி ஓபிஎஸ் வெளியேறினார். கட்சியின் தோல்விக்கு காரணமாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. இப்போது ஓபிஎஸ் சேர்த்து கொள்ள சொன்னால் எப்படி சேர்க்க முடியும் என்று தான் இபிஎஸ் மனநிலை இருக்கிறதே? செங்கோட்டையன் பதில், அன்று தலைமை மீது ஊழல் குற்றச்சாட்டு வைத்த எஸ்டிஎஸ் ஐயை மன்னித்தார் எம்ஜிஆர். கவர்னரிடம் ஊழல் குற்றச்சாட்டு கூறியவர்களையே எம்ஜிஆர் இணைந்து பணியாற்றுங்கள் என்று சொன்னார். இவர்கள் அப்படி எல்லாம் சொல்லவில்லையே. வரவேற்பு. முன்னதாக ஈரோடு கோபிசெட்டிபாளையத்தில் கட்சி அலுவலகத்திற்கு வந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு அவரது ஆதரவாளர்கள் வரவேற்பு அளித்தனர். அட்குறி அட்குறி. அதிமுகவின் ரத்தம். இந்த நிலையில் செங்கோட்டையன் பேச்சை குறிப்பிட்டு ஒன்று படுவோம், வென்று காட்டுவோம் என்று சசிகலா அறிக்கை விட்டுள்ளார். அந்த அறிக்கையில் செங்கோட்டையன் உடலில் ஓடுவது அதிமுகவின் ரத்தம் என்பதை அவர் நிரூபித்துள்ளார். அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்பது ஒவ்வொரு தொண்டனின் எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது. ஒருங்கிணைந்த அதிமுகவினால் மட்டும் தான் தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் செல்வோம்தஞ்சாவூரில் ஒரத்தநாடு தொகுதி எம்எல்ஏ வும் ஓபிஎஸ் ஆதரவாளருமான வைத்திலிங்கம் நிருபர்களிடம் கூறியதாவது: அ.தி.மு.க. ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற மனதுடன் செங்கோட்டையன் கூறியதை நான் வரவேற்கிறேன். செங்கோட்டையன் எங்களுடன் தொடர்பு இல்லை. அவர் பழனிசாமி தலையிலான அ.தி.மு.க.வில் உள்ளார். அவருக்கு பலரின் ஆதரவு உள்ளது. 10 நாள் கெடு கொடுத்துள்ளார். அந்த கெடு முடிந்தவுடன் நான் கருத்து கூறுகிறேன். இருப்பினும் செங்கோட்டையன் ஏற்படுத்தும் ஒன்றிணைப்பு குழுவுக்கு அழைத்தால் நாங்களும் செல்வோம். அ.தி.மு.க. ஒன்றிணைய வேண்டும் என பொதுமக்களும் தொண்டர்களும் விரும்புகின்றனர். அ.தி.மு.க. மீது தமிழக மக்கள் பாசம் வைத்துள்ளனர். அ.தி.மு.க. இணைய தடையாக இருப்பவர்கள் மீது கோபமாகவும் இருக்கிறார்கள். ஓ.பி.எஸ்., தினகரன் உள்ளிட்டோர் அ.தி.மு.க. இணைய வேண்டும் என்ற ஒத்தக்கருத்தில் இருப்பார்கள் என்பது எனது நம்பிக்கை. இவ்வாறு அவர் கூறினார். தெரியாது. தர்மபுரி மாவட்ட செயலாளரும், பாலக்கோடு எம்எல்ஏவும், முன்னாள் அமைச்சருமான கே.பி. அன்பழகன் கூறியதாவது: செங்கோட்டையன் என்ன பேட்டி கொடுத்தார் எனத் தெரியாது, நான் பார்க்கவில்லை. கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகள் கட்சி தலைமையை சந்திப்பது இயல்பு. என்னை பொறுத்தவரை கட்சி தலைமைக்கு அறிவுரையோ, யோசனையோ கூறும் அளவில் நான் இல்லை. இபிஎஸ் என்ன சொல்கிறாரோ அதன் வழியில் நடப்பேன். செங்கோட்டையன் கூறியுள்ளது அவர் கருத்து. இவ்வாறு அவர் கூறினார்.